السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل سيروا في الأرض فانظروا كيف كان عاقبة الذين من قبل. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: الدنيا سجن المؤمن وجنة الكافر، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லாஹ் சர்தார் எம்பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள், வழி தோண்டர்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்திலே, அதிலும் குறிப்பாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே மாதங்கள் 12, அதில் 4 மாதங்கள் கண்ணியத்திற்குரிய மாதங்கள், சிறப்பிற்குரிய மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றார். அதிலே தொடர்ச்சியாக 3 மாதங்கள் வரக்கூடியது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த தொடர்ச்சியாக வரக்கூடிய 3 மாதங்களில் முதல் மாதத்திலே துல் கஅதா மாதத்திலே நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். இன்று பிறை 1. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சமுதாயம் துல் கஅதா மாதம் வந்துவிட்டாலே பல முக்கியமான வணக்க வழிபாடுகளை எதிர்நோக்கியவர்களாக, வரவேற்க தயாரானவர்களாக நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஹஜ்ஜுடைய மாதம் துல் கஅதா மாதம் ஹஜ்ஜுக்கு செல்பவர்களுக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய விதத்திலே சங்கைக்குரிய மாதமாக அல்லாஹ் ஆக்கி வைத்துள்ளான். துல் கஅதா, துல் ஹஜ், முஹர்ரம் ஆகிய 3 மாதங்களும் தொடர்ச்சியாக வரக்கூடிய சங்கையான மாதங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே குறிப்பிடுகின்றார். அதிலே முதல் ஜும்மாவிலே நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். கருணையை உருவான ரப்புல் ஆலமீன் நாம் இந்த மாதங்களில் செய்யக்கூடிய எல்லா விதமான நற்காரியங்களையும் இஹ்லாசோடு மன தூய்மையோடு செய்யக்கூடிய நல்ல நசீபி அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன்.
சங்கைக்குரியவர்களே, அடுத்தது நாம் பார்க்கும் பொழுது இந்த மாதம் நம்முடைய குழந்தைகள் எல்லாம் தங்களுடைய பள்ளிக்கூடங்கள் விடுமுறை விட்டு அதிலே ஓய்வாக இருக்கக்கூடிய மாதங்கள் எல்லாம் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இந்த மாதங்கள் கோடை விடுமுறை வந்து விட்டாலே நம்முடைய குடும்பத்தில் மட்டுமல்ல, உலகத்தின் எல்லா தரப்பிலிருந்தும் எல்லா பகுதியிலிருந்தும் பெரியோர்கள் சிறியோர்கள் அனைவருமே இந்த கோடை விடுமுறையை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். பல்வேறு ஊர்களுக்கு பல்வேறு இடங்களுக்கு சுற்றுலா செல்லக்கூடியவர்களாக நாம் இன்று சமுதாயத்திலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த சுற்றுலா என்று நாம் பார்க்கும் பொழுது இஸ்லாமிய மார்க்கமும் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு அதை பற்றி என்ன கற்றுத் தருகின்றது என்பதை பற்றி நாம் இன்று பார்க்க போகின்றோம். காரணம், எல்லோரும் பார்க்கின்ற கண்ணோட்டத்திலே சுற்றுலா என்பது கிடையாது. மற்றவர்கள் பார்க்கும் கண்ணோட்டம் வேண்டுமானால் வேறு விதமாக இருக்கலாம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகின்ற சுற்றுலா அது எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்பதை பற்றி நாம் இன்று பார்க்க போகின்றோம். சங்கைக்குரியவர்களே, உலகத்திலே மனிதனை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் படைத்து பரிபாலித்து அவனுக்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்து இந்த உலகத்திலே அவன் சில காலங்கள் வாழ்வதற்குரிய எல்லா வசதிகளையும் வாய்ப்புகளையும் அல்லாஹ் வழங்கி, அதே சமயத்திலே எது நன்மை தீமை என்பதையெல்லாம் கற்றுக் கொடுத்து பகுத்தறிவை கொடுத்து இந்த உலகத்திலே இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாடுகளை எல்லாம் அல்லாஹ் நமக்கு வழங்கி இந்த உலகத்திலே வாழும்படி ஏற்பாடு செய்திருக்கின்றான். இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடிய காலகட்டத்திலே நல்வாழ்வுக்காகவும் அதே சமயத்திலே வாழ்க்கையிலே சிறந்த முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அற்புதமான மார்க்கம் என்று பார்க்கும் பொழுது இஸ்லாமிய மார்க்கம் அழகான அற்புதமான முன்னேற்ற வழிகளை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. மனிதனுடைய உணர்வுக்கும் இயல்புக்கும் மதிப்பளிக்கக்கூடிய மரியாதை தரக்கூடிய விதத்தில் தான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் இருந்து கொண்டிருக்கின்றது. குர்ஆன் ஹதீஸிலே நெடுக நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய வாழ்க்கைக்கு தகுந்தால் போல நல்ல வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், தீய வாழ்க்கை எப்படி இருக்கக்கூடாது என்பதை பற்றியெல்லாம் நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய அருள்மலையிலே அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அற்புதமான வாழ்க்கையிலே நமக்கு காட்டிக் கொடுக்கின்றார். அதே சமயத்திலே நாம் இந்த உலகத்திலே எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் என்ற நிலை இருந்து விட்டால், வாழ்க்கையில் கட்டுப்பாடு இல்லாமல் போய்விட்டால் அது எவ்வளவு பெரிய சிரமத்தையும் சூழ்நிலைகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்திவிடும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய அவசியம் உண்டு. அதையும் நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத் தருகின்றது. இந்த உலகத்திலே நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கின்றதோ அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு அழகாக படைத்து வைத்திருக்கின்றார்.
வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படியும் சொல்லுவான், வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. பூமியில எந்த படைப்பும் இல்லை, எந்த உயிரினமும் கிடையாது, அதனுடைய ரிஸ்கை படைக்கப்பட்டே தவிர என்று அல்லாஹ் சொல்லுவான். சங்கிக்குரியவர்களே, இந்த உலகத்திலே ஒரு படைப்பை, ஒரு உயிரினத்தை அல்லாஹ் படைக்கப் போகின்றான் என்று சொன்னால் அந்த உயிரினம் எத்தனை ஆண்டுகாலம் இந்த உலகத்தில் வாழுமோ அதற்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் படைத்து விட்டுத்தான் அந்த உயிரினத்தை அல்லாஹ் படைக்கின்றான் என்று திருமறையிலே அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுவான். உயிரினத்தை படைத்த பிறகு அதற்கு தேவையானதை அல்லாஹ் ஏற்படுத்துவது கிடையாது. உயிரினத்தை படைப்பதற்கு முன்பதாகவே அந்த உயிரினம் உலகத்தில் இத்தனை ஆண்டுகள், 10 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 50 ஆண்டுகள், 60 ஆண்டுகள், எத்தனை ஆண்டு காலம் இந்த உலகத்தில் அந்த உயிரினம் வாழுமோ, அது மனிதனாக இருந்தாலும் சரி, மற்ற ஜீவராசிகளாக இருந்தாலும் சரி, உயிருள்ள எல்லா ஜீவராசிகளையும் உயிரினங்களையும் ரப்புல் ஆலமீன் படைப்பதற்கு முன்பதாகவே அந்த உயிரினத்திற்கு தேவையான எல்லா வசதிகளையும் எல்லா தேவைகளையும் அத்தியாவசியமான அவசியமான அத்தனை விஷயங்களையும் படைத்துவிட்டுத்தான் அல்லாஹ் அந்த உயிரினத்தை படைக்கின்றான். இது குர்ஆன் சொல்லக்கூடிய சத்தியமான ஒரு வார்த்தை. இன்றைக்கு நாம் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், நமக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன தருவானோ, எதை தரமாட்டானோ என்று நாம் ஏங்கிக் கொண்டு கதறிக்கொண்டு நாம் சுற்றி கொண்டு திரிகின்றோம். நம்முடைய தேவைகளுக்காக நாம் பறக்கின்றோம். ஆனால் நம்முடைய தேவை என்னவோ, நமக்கு என்ன தேவையோ அதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் படைத்து விட்டான் என்பதை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். நமக்குரியது எங்கே இருந்தாலும், எந்த மூலையில் இருந்தாலும், யாரிடத்தில் இருந்தாலும் கொண்டு வந்து நம்மிடத்தில் அல்லாஹ் சேர்த்து விடுவான். அதே சமயத்திலே நமக்குரியது இல்லை என்று சொன்னால் நம்மிடத்திலேயே இருந்தாலும் அதை வேறு இடத்திலே கொண்டு போய் அல்லாஹ் சேர்த்து விடுவான் என்ற நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டால், அல்லாஹ் மீது முழுமையான தவக்குல் நம்பிக்கையை வைத்து விட்டால், நமக்குரியது உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் கிடைக்கப்பெறாத இடத்தில் இருந்தாலும் கொண்டு வந்து நம்முடைய காலடியில் கொண்டு வந்து போட்டு விடுவான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். அது போன்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கிக்குருவிலே உலகத்திலே வாழக்கூடிய மனிதன் மிஷினரி வாழ்க்கை, இயந்திர வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவனுக்கு சில ஓய்வுகள் தேவைப்படுகின்றது. எப்படி நாம் சென்ற வாரங்களிலே சொன்னோமோ, நரகம் ஓய்வு தேவைப்படுகின்றது என்று ரப்புல் ஆலமீனிடத்திலே கேட்டது என்று நாம் சொன்னோம் அல்லவா? அது கொழுந்துவிட்டு எரியக்கூடிய நரகமாக இருந்தாலும் தனக்கு அதிகமாக சூடு அதிகமாக இருக்கின்றது, என்னால் தாங்க முடியவில்லை, எனக்கு ஓய்வு தேவை என்று நரகம் அல்லாஹ்விடத்தில் கேட்டது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வருடத்திலே 2 முறை நீ மூச்சு விட்டுக்கொள், ஓய்வெடுத்துக்கொள் என்று அல்லாஹ் ஓய்வு கொடுத்தான் நரகத்திற்கு. அந்த நரகத்தின் ஓய்வுதான் கோடைக்கால வெப்பமும் குளிர்கால குளிரும் கடுமையான குளிரும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே. மனிதர்களை வேதனைப்படுத்துவதற்காக தண்டனையாக ஏற்படுத்தப்பட்ட நரகமே அல்லாஹ்விடத்தில் ஓய்வு தேவை என்று கேட்கும் பொழுது, உலகத்திலே அல்லாஹ்வையே வணங்க வேண்டும் என்பதற்காக படைக்கப்பட்ட மனிதனுக்கு கண்டிப்பாக ஓய்வு தேவைதானே. அந்த ஓய்வை எப்படி நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொல்லுவார்கள், நிஅமத்தானி மக்பூதானி மனிதர்கள் எல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இரண்டு நிஅமத்தை அருட்கொடைகளை மனிதர்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். ஆனால் அந்த இரண்டு அருட்கொடைகளிலே மனிதர்கள் பொழுதுபோக்காக அலட்சியமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று பெருமானார் சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், ஓய்வு, ஆரோக்கியம், இந்த இரண்டும் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நிஅமத்துகளையும் மிக சிறந்த நிஅமத்துகளில் இரண்டு என்பதாக பெருமானார் சொல்லுவார்கள். ஓய்வு என்பது அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு தரக்கூடிய அற்புதமான ஒரு நிஅமத்து, அருட்கொடை. அந்த அருட்கொடையை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். தவறாக பயன்படுத்திவிட்டால் அந்த ஓய்வு நமக்கு வேதனையாக மாறிவிடும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அற்புதமான நிஅமத்து அருட்கொடை. அந்த ஆரோக்கியத்தை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமோ அந்த முறையில் பயன்படுத்தி கொண்டால் நம்முடைய வாழ்வு சிறக்கும், ஈருலக வாழ்க்கையும் சிறந்ததாக அமைந்துவிடும். அதே சமயத்திலே நம்முடைய ஆரோக்கியத்திற்கு குறைவு ஏற்படுத்தக்கூடிய விதத்திலே நாம் நடந்து கொண்டால், அந்த ஆரோக்கியத்தை தவறான வழிகளில், ஹராமான வழிகளில் நாம் பயன்படுத்தி விட்டால், உபயோகப்படுத்தி விட்டால் அதற்கு கொடுக்கக்கூடிய தண்டனையும் அதிகமாகவே இருக்கும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த இரண்டு நிஅமத்துகளையும் சரியாக பயன்படுத்தக்கூடிய நசீபை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, இப்படி பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு ஓய்வு ஏற்படக்கூடிய நேரத்திலே, ஓய்வு தேவைப்படும் பொழுது, அவனுடைய மிஷினரி வாழ்க்கையிலிருந்து ஓய்வு தேவைப்படக்கூடிய நேரத்திலே சில இடங்களுக்கு அவன் சுற்றுலாக்களாக செல்கின்றான். இருக்கக்கூடிய இடத்திலிருந்து இடம் பெயர்ந்து வேறு இடங்களுக்கு சென்று சுற்றி பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு ஏற்படுகின்றது. அந்த சுற்றுலாவை இஸ்லாமிய மார்க்கம் வரவேற்கின்றது, அதை வற்புறுத்துகின்றது. ஆனால் அந்த சுற்றுலா எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நமக்கு அழகான வழியை காட்டிக் கொடுக்கின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸிலே நமக்கு பல இடங்களிலே சொல்லித் தருவார்கள். குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு என்ன சொல்லித் தருகின்றது? சங்கைக்குரியவர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பல்வேறு இடங்களிலே உலகத்தை, பூமியை நீங்கள் சுற்றி பாருங்கள். குல் சீரோ ஃபில் அர்த், சில இடங்களிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே இந்த வசனத்தை பயன்படுத்துவார். குல் சீரோ ஃபில் அர்த், பூமியிலே நீங்கள் பரவி சுற்றி பாருங்கள், சுற்றுலா செல்லுங்கள். ஆனால் அதே சமயத்தில் அந்த சுற்றுலா எப்படி இருக்க வேண்டும்? நமக்கு பாடத்தையும் படிப்பினையும் உணர்வுகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக நம்முடைய சுற்றுலா இருக்க வேண்டும். நாம் பூமியை சுற்றி பார்ப்பதற்கு மார்க்கம் அனுமதிக்கின்றது. அதே சமயத்திலே வெறும் ரசிக்கக்கூடிய அந்த தன்மை மட்டும் இருக்கக்கூடாது, வெறும் ரசிக்குதல் மட்டும் இருந்துவிடக்கூடாது. அதே சமயத்திலே நம்முடைய உள்ளங்களிலே உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடியதாக நம்முடைய சுற்றுலாக்கள் இருக்க வேண்டும் என்று நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத் தருகின்றது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லித் தருகின்றான், குல் சீரோ ஃபில் அர்தி ஃபன்துரு கைஃப கான ஆகிபத்துல் முஜ்ரிமீன். நபியே நாயகமே, நீங்கள் மக்களிடத்திலே சொல்லுங்கள், குல் சீரோ ஃபில் அர்தி ஃபன்துரு கைஃப கான ஆகிபத்துல் முஜ்ரிமீன். பாவிகள், உங்களுக்கு முன் வாழ்ந்த பாவிகளுடைய கடைசி நிலை என்னவானது என்பதை நீங்கள் கவனித்து பார்ப்பதற்காக பூமியிலே நீங்கள் சுட்டி பாருங்கள்.
நமக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயம் எத்தனையோ சமுதாயத்தை உலகத்தில் அல்லாஹ் அழித்திருக்கின்றான். எத்தனையோ சமுதாயங்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உருமாற்றியிருக்கின்றான். வானத்திலிருந்து தண்டனை கொடுத்திருக்கின்றான். பூமியிலிருந்து நிறைய வேதனைகளை சோதனைகளை அல்லாஹ் இறக்கியிருக்கின்றான். அப்படி யாரெல்லாம் பாவிகளாக உலகத்தில் வாழ்ந்து மரணித்தார்களோ, அல்லாஹுக்கு மாறு செய்து வாழ்ந்து கொண்டிருந்தார்களோ, அவருடைய கடைசி நிலை என்னவானது என்பதை நீங்கள் கவனித்து பார்ப்பதற்காக பூமியிலே நீங்கள் சுட்டி பாருங்கள். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படியும் சொல்லுவான், ஆகிபத்துல் முகஸ்ஸிபீன் என்று அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹுடைய சட்ட திட்டங்களையும் அல்லாஹுவையும் அவனுடைய ரசூலையும் வேதங்களையும் நபிமார்களையும் ரசூல்மார்களையும் யார் பொய்ப்பித்து வாழ்ந்து கொண்டிருந்தார்களோ, நாளை மறுமை நாள் உண்டு என்பதை யார் பொய்ப்பித்து பொய்யாக உள்ள விஷயம் என்று சொல்லிக்கொண்டு உலகத்தில் வாழ்ந்தார்களோ அவருடைய கடைசி நிலை என்னவானது என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்பதாக சிந்தித்து பார்ப்பதற்காக உலகத்தில் சுட்டி பாருங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இன்னொரு இடத்தில் இப்படியும் சொல்லுவான். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படியும் சொல்கின்றான், அஃபலம் யஸீரு ஃபில் அர்தி ஃபதகூனு லஹும் குலூப யஅகிலூன பிஹா அவ் ஆதான யஸ்மஊன பிஹா. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கின்றான், அஃபலம் யஸீரு ஃபில் அர்த், அவர்கள் சுற்றி பார்க்க வேண்டாமா? அஃபலம் யஸீரு ஃபில் அர்த் ஃபதகூனு லஹும் குலூப யஅகிலூன பிஹா, அவர்களுடைய உள்ளங்களை அப்படி சுட்டி பார்த்தால் அவர்களுக்கு முன் வாழ்ந்தவர்களுடைய நிலைகள் என்னவானது என்பதை கவனிப்பதற்காக, பார்ப்பதற்காக, சிந்திப்பதற்காக யார் பூமியை சுற்றி பார்க்கின்றார்களோ அப்படி சுற்றி பார்க்கக்கூடிய தன்மை இருக்கின்றது. அவருடைய உள்ளங்கள் அதை கொண்டு மாறுபடலாம், உணர்வு பெறலாம். யஅகிலூன பிஹா அவ் யஸ்மஊன பிஹா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், அதை கொண்டு அவருடைய உள்ளங்கள் எல்லாம் உணர்வுகள் பெறக்கூடிய நிலையில் மாறிவிடும், அல்லது அவர்களுடைய வாழ்க்கையிலே அது உபதேசம் தரக்கூடியதாக, அவர்களுக்கு படிப்பினை தரக்கூடியதாக அது மாறிவிடும் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக இன்னும் பல செய்திகளை அல்லாஹ் சொல்லிக் கொண்டே வருவான். சங்கைக்குரியவர்களே, அவருடைய அகப்பார்வைதான் மூடிக்கொண்டிருக்கின்றது, அதுதான் மூடிவிட்டது, ஆனால் வெளிப்பார்வையை மூடவில்லை என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுவான். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படியும் சொல்லுவான், குல் சீரோ ஃபில் அர்தி ஃபன்துரு கைஃப பதஅல் ஹல்க சும்மல்லாஹு யன்ஷு நஷத்தல் ஆகிரா. நீங்கள் பூமியிலே சுற்றி பாருங்கள், எதற்காக என்று சொன்னால் ஆரம்பம் இல்லாமலேயே சும்மா பத அல் ஹல்கி, ஒரு படைப்புடைய ஆரம்பத்தை அல்லாஹ் உலகத்தில் எப்படி படைத்திருக்கின்றான் என்பதை கவனித்து பார்ப்பதற்காக, சிந்திப்பதற்காக நீங்கள் குல் சீரோ ஃபில் அர்தி, பூமியிலே நீங்கள் சுற்றி பாருங்கள் என்று நபியே நாயகமே நீங்கள் உங்களுடைய மக்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், ஆரம்பம் இல்லாமலேயே, தொடக்கம் இல்லாமலேயே ஒரு உயிரினத்தை, ஒரு படைப்பை அல்லாஹ் உலகத்தில் படைத்திருக்கின்றான். அந்த படைப்பு படைத்த பிறகு, இந்த உலகத்தில் அழிந்த பிறகு, உலகம் அழிந்த பிறகு நாளை மறுமை நாளிலே ஏற்கனவே படைக்கப்பட்ட படைப்பை மீண்டும் உருவாக்குவது அல்லாஹ்வினால் எப்படி முடியாமல் போய்விடும் என்பதை சிந்தித்து பார்ப்பதற்காக நீங்கள் பூமியிலே சுற்றி பாருங்கள் என்றெல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே நமக்கு சொல்லித் தருகின்றான். ஆக சங்கைக்குரியவர்களே, எந்த சூழ்நிலையிலையும் சுற்றுலா என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதாக இருந்தால் அது கண்டிப்பாக நமக்கு நன்மைகளையும் பெற்றுத்தரும் என்பதிலே சந்தேகம் கிடையாது. இன்றைக்கு நாம் எல்லாம் வெளியூர்களுக்கு செல்கின்றோம், சுற்றி பார்ப்பதற்காக, சுற்றுலாவிற்காக டூர் செல்கின்றோம். ஆனால் அந்த டூர் சுற்றுலா மார்க்கம் சொன்ன விதத்தில் இருந்தால் மட்டும்தான் மார்க்கம் அதை வரவேற்கின்றது, அதை வலியுறுத்துகின்றது, நமக்கு அதற்காக நன்மைகளையும் பெற்றுத் தருகின்றது என்பதில் சந்தேகம் கிடையாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நிலைகளை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, உலகத்திலே நிறைய படைப்புகளை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அல்லாஹுடைய சக்தி என்ன, அல்லாஹுடைய வல்லமை என்ன, குதிரத்து என்ன, அல்லாஹ் எந்த அளவிற்கு அற்புதமான முறையிலே உலகத்திலே எல்லா படைப்புகளையும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் அற்புதமான முறைகளிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருகின்றான். அந்த படைப்புகளை நாம் சுற்றி பார்க்கக்கூடிய நேரத்திலே பூமியிலே நாம் சுற்றி பார்க்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். சுற்றி பார்க்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹுடைய படைப்புகள் உலகத்தில் ஒவ்வொன்றாக அல்லாஹ் நமக்கு காட்டித் தருகின்றான். அந்த படைப்புகளை பார்க்கும் நேரத்திலே நம்முடைய உள்ளங்கள் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய உள்ளங்கள் எப்படி உணர்வுகளை பெற வேண்டும், படிப்பினைகளை பெற வேண்டும், பாடங்களை பெற வேண்டும் என்று குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு வழிகாட்டுகின்றது. முதலாவதாக நாம் பார்க்கின்றோம் சங்கைக்குரியவர்களே, இன்றைக்கு நிறைய இடங்களிலே ஊட்டி, கொடைக்கானல் போன்ற இடங்களிலே மலர் கண்காட்சி நடைபெறும், ஃப்ளவர் ஷோ நாம் எல்லாம் நிறைய பார்த்திருப்போம். சங்கைக்குரியவர்களே, அந்த மலர் கண்காட்சியிலிருந்து நமக்கு என்ன பாடங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்குகின்றான் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரே இடத்திலே, ஒரே இடம்தான், ஒரே மண்ணுதான். ஆனால் அந்த இடத்திலே பல்வேறு பூக்களை எல்லாம் அவர்கள் தயார்படுத்துகின்றார்கள். நாம் உலகத்தில் ஒரே தாய் மக்களாக நாம் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன் ஃபஅஸ்லிஹு பைன அகவைக்கும், முஃமின்கள் அனைவரும் ஒரு தாய் மக்கள், சகோதரர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு இடத்திலே அந்த சூராவுடைய அடுத்த வசனங்களிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்திலே ஒவ்வொரு ஆண் பெண்களிலிருந்தும் தான் உங்களை நாங்கள் படைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுவார். சங்கைக்குரியவர்களே, பூக்கள் எல்லாம் ஒரே மண்ணாக இருந்தாலும் ஒரே தண்ணீரை கொண்டு அவைகள் வளர்க்கப்பட்டாலும் பல்வேறு பூக்களை, பல்வேறு நிறங்களை, பல்வேறு தோற்றங்களை நாம் பார்க்க முடிகின்றது. உலகத்தில் நாம் வாழக்கூடிய காலகட்டத்திலே நாம் ஒரு தாய் மக்களாக, ஒரு தாய் தந்தையின் மக்களாக நாம் உலகத்தில் பிறந்திருக்கின்றோம். ஒன்றாகவே நாம் ஒரே இடத்தில், ஒரே பூமியில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எல்லோருமே ஒரே பொருட்களை தான் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரே விதமான உணவுகள், ஒரே விதமான தண்ணீர், இது போன்ற விலைகளை விஷயங்களை தான் நாம் உலகத்தில் ஒன்றாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதே சமயத்திலே இதிலிருந்து நாம் என்ன நினைக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எவ்வளவு அற்புதமான நமக்கு பாடங்களை நமக்கு பெற்றுத் தருகின்றான்.
சில பூக்களிலே மொட்டுக்கள் இருக்கும், சில பூக்களிலே மலர்ந்த நிலைகள் இருக்கும். இப்படி ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு நிலைகள் இருக்கும். நாம் இதை கொண்டு என்ன பாடத்தை பெற வேண்டும்? மொட்டுக்கள் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே சிறு பிராயத்தை, குழந்தை பருவத்தை நமக்கு அது ஞாபகப்படுத்துகின்றது. மலர்ந்த மொட்டுக்கள் நம்முடைய வாலிபத்தை நமக்கு அதை காட்டுகின்றது. காய்ந்து போன பூக்கள் அவைகள் நம்முடைய வயோதிகத்தை நமக்கு நினைவுபடுத்துகின்றது. இப்படி பல்வேறு கட்டங்களை பூக்கள் மூலியமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு பாடங்களை பற்றுத் தருகின்றான். அதே சமயத்திலே எல்லாம் ஒன்றாக இருக்கும் பொழுது ஒன்றுக்கொண்டு அது காற்றிலே இணைந்து கொள்கின்றது, உரசிக் கொள்கின்றது. அதற்காக ஒன்றை கொண்டு சண்டை போட்டுக் கொள்வது கிடையாது. சச்சரவுகள், பகைமை எல்லாம் கிடையாது. உனக்கு இந்த இடம் கிடையாது, உனக்கு அந்த இடம்தான் என்பதாக பிரித்து பார்க்கக்கூடிய தன்மைகள் பூக்களில் கிடையாது. எந்த இடங்களில் வளர்க்கப்பட்டாலும் ஒன்றோடு ஒன்று இணைந்து கொண்டுதான் இருக்கின்றது. உலகத்தில் நாம் பல்வேறுபட்ட மக்களாக இருந்தாலும் ஒரே சமயத்தை சார்ந்தவர்களாக நாம் ஒன்றாக, நாம் ஒரு தாய் மக்களாக நினைத்து நாம் இணைந்து வாழக்கூடிய அற்புதமான ஒரு பாடத்தை நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத் தருகின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உங்களுடைய நண்பனை முகம் மலர நீங்கள் பார்ப்பதும் உங்களுக்கு சதக்கா தர்மத்துடைய நன்மைகளை பெற்றுத்தரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். நம்முடைய நண்பர்கள், சகோதரர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை மலர்ந்த முகத்தோடு, சந்தோஷமான முகத்தோடு நாம் அவர்களை எதிர்நோக்க வேண்டும். அப்படி எதிர்நோக்காமல் கடுகடுத்த முகத்தோடு, நாம் சிரிக்காத முகத்தோடு வெறுப்பான நிலையில் அவர்களை பார்த்தால் நிச்சயமாக அது வேதனைகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்திவிடும். யாராக இருந்தாலும் நம்முடைய சகோதரர்களை நாம் பார்க்கும் பொழுது முகம் மலர நாம் பார்க்க வேண்டும், கவனிக்க வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நிறைய செய்திகளை சொல்லித் தருவார்கள். உலகத்திலே ஒரு நண்பனுடைய கடமைகள் என்ன என்று நாம் பார்க்கும்பொழுது நீண்ட நெடிய செய்திகளை நமக்கு சொல்லித் தருவார்கள். உலகத்தில் யாராக இருந்தாலும் ஒருவரை பார்க்கும் பொழுது சந்தோஷமாக மனம் குளிர, மனம் மலர்ந்த நிலையிலே, முகம் மலர்ந்த நிலையிலே அவர்களை நாம் பார்க்க வேண்டும். நம்முடைய விரோதங்களை, குரோதங்களை எல்லாம் நாம் ஒதுக்கிவிட வேண்டும். சந்தோஷமான நிலையில் பார்த்தால் அதற்கும் சதக்கா தர்மம் செய்து நன்மைகளை அல்லாஹ் பெற்றுத் தருகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். அடுத்ததாக நாம் பார்க்கின்ற சங்கைக்குரியவர்களே, உலகத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய ஆற்றலை, சக்தியை, குதிரத்தை நமக்கு பல்வேறு நிலைகளில் நமக்கு பெற்றுத் தருகின்றான். பூக்களை நாம் பார்க்கும் பொழுது இன்னும் நிறைய பாடங்களை, படிப்பினைகளை நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு பூக்களும் தனக்கு தேவையான காற்றை அது பெற்றுக் கொள்கின்றது. பிறருக்கு தேவையான, பிற பூக்களுக்கு தேவையான காற்றுகளை எல்லாம் அது பிடுங்கிக் கொள்வது கிடையாது. தனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அது பெற்றுக்கொள்ளும். நாம் அளவு கடந்து அதை கவனித்தால் அது அழுகி போய்விடும் என்பதை நாம் அனுபவத்திலே பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, மனித சமுதாயத்தில் இப்படிப்பட்ட கட்டுப்பாடுகள் மிக மிக அவசியம் என்பதை நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத் தருகின்றது. உலகத்தில் நாம் வாழும் காலகட்டத்திலே நமக்கென்று கட்டுப்பாடுகள் வேண்டும்.
கட்டுப்பாடுகள் இல்லாமல், ஒரு வரைமுறை இல்லாமல், ஒரு முடிவில்லாமல் நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து விடக்கூடாது. இப்படித்தான் நாம் வாழ வேண்டும் என்ற அழகான வழிமுறையை, எல்லையை நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் வகுத்து கொடுத்திருக்கின்றது. ஒரு மனிதன், ஒரு முஃமின் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படி இருக்கக்கூடாது என்று நமக்கு அழகாக வழிகாட்டுகின்றது. மார்க்கம் எதை அனுமதிக்கின்றதோ அந்த வழியில் மட்டும்தான் நாம் இந்த உலகத்தில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர, மார்க்கம் அனுமதிக்காத ஹராமாக்கப்பட்ட தடுக்கப்பட்ட செயல்பாடுகளை நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ளக்கூடாது. நமக்கென்று கட்டுப்பாடுகள் வேண்டும். பூக்கள் எப்படி கட்டுப்பாடுகளோடு வளர்கின்றதோ அது போன்று நம்முடைய வாழ்க்கையில் கட்டுப்பாடுகள் வேண்டும் என்று மார்க்கம் கற்றுத் தருகின்றது. சங்கைக்குரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொல்லுவார்கள், அத்துன்யா சிஜுனுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். இந்த ஹதீஸை நாம் அடிக்கடி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். துன்யா உலகம் என்பது முஃமின்களுக்கு சிறைச்சாலையாகும், காபிர்களுக்கு அது சொர்க்கத்தை போன்று என்று பெருமானார் சொல்லுவார்கள். முஃமினாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கென்று கட்டுப்பாடுகள் உண்டு. சிறைச்சாலையில் எப்படி கட்டுப்பாடுகள் உண்டோ, நேரத்திற்கு தகுந்தால் போல உணவுகள் கொடுக்கப்படும். அதற்கு பிறகு நேர நேரத்திற்கு ஒவ்வொரு வேலைகள் அவர்களுக்கு தரப்படும், செயல்பாடுகள் இருக்க வேண்டும். இப்படித்தான் என்ற ஒரு கண்ட்ரோல் உண்டு. சிறைச்சாலையிலே தனக்கு இஷ்டப்பட்டதை போல வாழ முடியாது. உலகம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் அப்படித்தான் இருக்க வேண்டும். உலகத்தில் நாம் வாழும் காலகட்டத்திலே நாம் ஒரு கட்டுப்பாடோடு கண்ட்ரோலோடு வாழ வேண்டும். கண்ட்ரோல் மீறி போனால் நம்முடைய வாழ்க்கையிலே அதுவே நமக்கு மிகப்பெரிய ஆபத்தாக அமைந்துவிடும் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அழகாக நமக்கு வழிகாட்டுகின்றார். இன்னும் ஹதீஸிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் நமக்கு நிறைய செய்திகளை சொல்லித் தருவார்கள். அடுத்ததாக நாம் பார்க்கின்றோம் சங்கைக்குரியவர்களே, அல்லாஹுடைய சக்தியை வல்லமையை எடுத்து காட்டக்கூடிய படைப்புகளிலே நாம் உலகத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதனுக்கு அந்த ஆற்றலை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றார். உலகத்தின் நிறைய படைப்புகள் அல்லாஹுடைய சக்தியை, குதிரத்தை, வல்லமையை நமக்கு வெளிப்படுத்தி காட்டக்கூடிய இடங்கள் உண்டு. அணைக்கட்டுகள், இன்றைக்கு உலகத்தில் நிறைய அணைக்கட்டுகளை நாம் பார்க்கின்றோம். சங்கீதக்குரியவர்களே, அந்த அணைக்கட்டுகள் நமக்கு நிறைய பாடங்களை, உணர்வுகளை எல்லாம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றது. அல்லாஹுடைய சக்தி வல்லமை என்ன? தண்ணீரை தேக்கி வைத்து மனிதனுக்கு எப்பொழுதெல்லாம் தண்ணீர் தேவைப்படுமோ அந்தந்த நேரத்தில் தேவையான அளவிற்கு வெளிப்படுத்தக்கூடிய விதத்திலே அணைக்கட்டுகள் கட்டப்பட்டிருக்கின்றன. மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லா இன்பம் துன்பங்கள் அத்தனையும் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு வசதி வாய்ப்புகள் வந்துவிட்டாலும் இன்பங்களை நாம் அணைக்கட்டுகளை போன்று தேக்கி வைத்துத்தான் அதை செலவு செய்ய வேண்டுமே தவிர, அணைக்கட்டுகள் இல்லாமல் ஓடக்கூடிய ஆற்றை போல நாம் என்ன செய்துவிடக் கூடாது, நம்முடைய இன்பங்களை வசதி வாய்ப்புகளை நாம் பயன்படுத்திவிடக் கூடாது. கட்டுப்பாடுகள் தேவை. நம்முடைய இன்பங்களை நாம் தடுத்து தேக்கி வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் எதை அனுமதிக்கின்றானோ அந்த வழியில் மட்டும்தான் நம்முடைய இன்பங்களை வசதி வாய்ப்புகளை நாம் பயன்படுத்த வேண்டும். காசு வந்துவிட்டது என்பதற்காக அள்ளி வீசி எறிந்து நாம் செலவு செய்துவிடக்கூடாது.
அதே சமயத்திலே வறுமை வந்துவிட்டால் அது எவ்வளவு பெரிய கொடியது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் சதக்கா தர்மம் செய்வதற்காக தயாரான பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய குடும்பத்தை பிறரிடம் யாசகம் கேட்கும் நிலையில் நீங்கள் விட்டுவிடக் கூடாது என்று பெருமானார் சொல்லுவார்கள். நம்முடைய குடும்பத்திற்காக பொருளாதாரத்தை நாம் சேமித்து வைப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது, மார்க்கம் அதை வரவேற்கின்றது. பிறரிடத்தில் கையேந்தக்கூடிய யாசகம் கேட்கக்கூடிய நிலையை நம்முடைய குடும்பத்தார்களுக்கு நாம் ஏற்படுத்திவிடக் கூடாது. நம்முடைய குழந்தைகள் பிறரிடத்திலே போய் கையேந்தக்கூடிய நிலையிலே நம்முடைய குழந்தைகளை நாம் விட்டுவிடக் கூடாது. குடும்பத்தார்களை, மனைவி மக்களை நாம் யாசகம் கேட்கும் நிலையில் விட்டுவிடக் கூடாது. அவர்களுக்கென்று அவர்கள் தனியாக தாராளமாக தங்களுடைய குடும்பத்தில் அவர்கள் வாழ்ந்து கொள்வதற்குரிய வசதி வாய்ப்புகளை நம்முடைய குடும்பத்தார்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அது ஒவ்வொரு மனிதனுடைய கட்டாய கடமை. தனக்கு மட்டும் தேவையானதை மட்டும் எடுத்துக்கொண்டு சில நபர்கள் இப்படியும் இருப்பார்கள், தனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செலவு செய்து கொள்வார்கள், குடும்பத்திற்கு என்ன தேவையோ அதை கவனிக்கவே மாட்டார்கள். இப்படியும் சிலர் இருப்பார்கள். சங்கிக்குருவிலே அவர்களை பார்த்து வன்மையாக எச்சரிக்கின்றது இஸ்லாமிய மார்க்கம். நம்முடைய இன்பங்களை, வசதி வாய்ப்புகளை நாம் தடுத்து தேக்கி வைத்து மார்க்கம் அனுமதிக்கின்ற விதத்தில் மட்டும்தான் அதை செலவு செய்ய வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படிப்பட்ட நிலையிலே நம்முடைய சுற்றுலாக்களை அமைத்துக் கொள்ளக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கி தந்தில் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலும் நம்முடைய இஸ்லாம் கூறக்கூடிய சுற்றுலாக்கள் எப்படி இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய படைப்புகள் இன்னும் உலகத்தில் என்னென்ன இருக்கின்றது, அதை கொண்டு நமக்கு என்னென்ன பாடங்களை, படிப்பினைகளை அல்லாஹ் நமக்கு தருகின்றான், என்னென்ன உணர்வுகளை நாம் பெற வேண்டும் என்று நாம் இன்ஷா அல்லாஹ் வரிசையாக பார்க்கலாம். வாழும் காலத்தில் வல்லோன் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அவர்கள் மீது அதிகமதிகமாக ஸலவாத்துகளை ஓதி அண்ணல் பெருமானாருடைய பிரியத்திற்கும் ஷஃபாத்துக்கும் உரியவர்களாக, பரிந்தலுக்குரியவர்களாக வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாழும் காலத்திலே நம்முடைய கண்கள் மூடுவதற்கு முன்னால் கருணையாளன் ரப்புல் ஆலமீன் அவனுடைய காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரவுதாவை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்கள், சந்ததிகள், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஃமின்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தில் புரிவானாக. மரணிக்கும் நேரத்திலே கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை ஓதிய வண்ணம், சொர்க்கத்திலே நம்முடைய தங்குமிடத்தை கண்டு ரசித்த வண்ணம், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில், சக்கராத்துடைய வேதனைகள் லேசாக்கப்பட்ட நிலையில், கடனில்லாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. வாழும் காலத்திலே உடல் ஆஃபியத்தோடு, ஆரோக்கியத்தோடு, நிம்மதியாக, சந்தோஷமாக, ஒற்றுமையாக, மனம் தளர்ந்தாம் மனம் ஒத்தவர்களாக, உறவுகளை பேணிவர்களாக உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும், அதே சமயத்திலே மருத்துவமனை சோதனைகள், செலவுகள், கஷ்டங்களிலிருந்தும் வானம் பூமி ஆபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் பாதுகாத்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.